ஆடி மாதம் ஒரு அழகான ஆன்மீகம் நிறைந்த காலம். இது பக்தியும் பாரம்பரியமும் ஒன்றிணையும் புனிதமான நேரம். வீட்டிலிருந்தும் தொலை தூரத்தில் இருந்தும் வரும் உறவுகள் ஒரு சுவாசத்தில் சந்திக்கின்ற தருணம் இது. ஒரு மாதம் முழுவதும் அம்மன் அருளின் புனித அலைகள் ஊரெங்கும் பரவிக் கொண்டிருக்கும். மனங்கள் எல்லாம் பக்தி சுகத்தில் நனையும். அந்த நேரத்தில் மக்கள் மேற்கொள்ளும் ஒரு புனித வழக்கம் அதுவே கூழ் ஊற்றுதல். ஊர் முழுவதும் ஆனந்தம் பொங்கும். பக்தி நிறைந்த பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கும். அந்த ஒரு கூழ் மட்டுமல்ல, அது பக்தியும் பாசமும் சேர்ந்திருக்கும் பந்தம். அம்மன் அருளின் மீதான நம்பிக்கையின் சின்னமாகும். மக்கள் அனைவரும் அம்மனுக்காக கூழ் அர்ப்பணிக்கிறார்கள். மாரியம்மன் அருளுக்கு நன்றி கூறி மனங்கள் நிம்மதியடைகின்றன. கடவுளுக்கு நன்றி சொல்லும் புண்ணிய நாளில் கூழ் ஊற்றுவது ஒரு வழக்கம் அல்ல, அது ஒரு மனதை இணைக்கும் பந்தம். கூழ் ஒரு எளிமையும் பசுமையும் கொண்ட அன்னம். இதுவே நன்றியை வெளிப்படுத்தும் ஒரு இனிய அர்ப்பணம். அம்மனின் கருணைக்கு ஒரு இனிய நன்றி சொல். கைகள் வேலைகளை நிறுத்தி மனங்கள் மட்டும் பேசும் நேரம். சிரிப்புகள், கதைகள், குழந்தைகளின் ஓசைகள் எல்லாம் அந்த ஒரே தட்டில் கலந்து வரும் சுவை. மனசுகள் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள். சாதி, மதம் வித்தியாசம் எதுவும் இல்லாமல் எல்லோரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து உண்ணும் அந்த தருணம். இதுவே நம் ஊரின் ஆன்மா. இதுவே நம் வாழ்வின் உண்மையான விழா. ஆடி மாதம் நம் பாரம்பரியத்தின் ஆன்மீக திருவிழா, பக்தியின் பேரொளி. இந்த காலத்தில் வெயில் குமுறும், உடல் வெப்பம் அதிகரிக்கும். கூழ் சாப்பிடுவதினால் உடல் வெப்பம் குறையும், ஜீரணமும் மேம்படும். அதனால் ஆரோக்கியம் காக்கும் வழியாக ஆடி மாதத்தில் கூழ் பரவலாக பரிமாறப்படுகிறது. இதுவே நமது உடலை பாதுகாக்கும் இயற்கை வழியாகும்.
ஆடி மாதத்தில் அம்மன் அருள் உங்கள் வீட்டில் பொங்கட்டும். சகல வாழ்விலும் சந்தோஷம் மற்றும் அமைதியும் மலரட்டும். அம்மன் திருவடி சரணம்.
இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் Subscribe செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வேண்டும் என்றால் அதையும் கமெண்டில் பதிவிடவும். நன்றி.